எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் உங்களோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அதினதின் காலத்திலே எல்லாவற்றையும் சரியாய் நேர்த்தியாய் செய்கிறவர் நம்முடைய தேவன். அதனாலே ஒரு நாளும் அவர் தாமதிக்கிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் ஒருபோதும் தாமதிக்கிறவர் அல்ல. ஒரு நாளுக்கு முன்பதாகவும் செய்ய மாட்டார், ஒரு நாளுக்கு பின்பதாகவும் செய்ய மாட்டார். அதினதின் காலத்தில் நேர்த்தியாக சரியாக செய்வார். ஒருவேளை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் சில காரியங்கள் நடக்காமல் போயிருந்ததினாலே எனக்கு எல்லாமே தாமதமாகிறது என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட சிந்தனையோடு இருக்கிறீர்களா? இல்லை, இல்லை. இன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்து முடிப்பேன். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. குறித்த காலத்திற்காக ஆண்டவர் காத்திருக்கிறார். நாம ஒரு காலத்தை குறிப்பிட்டு அதற்குள்ளாக அது நிறைவேறிவிட வேண்டும் என்று சிந்திக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. சரியான நேரத்தில், சரியான வேளையில, சரியான விதத்தில் நாம் நினைத்ததை விட, நாம் எதிர்பார்த்ததை விட, நாம் வேண்டிக் கொண்டதை விட மேலானதை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதில் உண்மையுள்ளவர். ஆகினால் பிரியமானவர்களே, தேவன் தாமதிக்கிறார் என்று ஒரு நாளும் சிந்திக்க வேண்டாம். நீங்கள் அநேக காரியங்களை ஆண்டவரிடத்தில் கேட்டிருப்பீர்கள். சில காரியங்கள் இன்னும் வராமல் இருக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள், அதற்குரிய வேளை இன்னும் வரவில்லை. அதற்குரிய வேளை வந்துவிட்டால் நிச்சயம் நீங்கள் விரும்பினதை விட மேலானதை, சிறப்பானதை அவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆகினால் அவர் தாமதிக்கிறது இல்லை என்பதை இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன். சில பேர் இப்படி சிந்திப்பார்கள், எத்தனையோ ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறேன், ஏனோ என் வாழ்க்கையில் இந்த காரியம் தாமதித்து கொண்டே இருக்கிறது. இல்லை, இல்லை, அது தாமதம் இல்லை, இன்னும் சரியான நேரம் வரவில்லை. குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த குறித்த காலம், இன்னும் வரவில்லை. குறித்த காலம் வரும்போது கட்டாயம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதுவும் தீவிரமாய் நிறைவேற்றுவாராம். வேதத்தில் இப்படி ஒரு வசனம் உண்டு, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆம் தேவ பிள்ளைகளே, ஏற்ற காலம் வந்துவிட்டால் தீவிரமாய் ஆண்டவர் நிறைவேற்றுவார். முதலாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாயிருந்து தேவனுடைய வசனங்களில் தினமும் தியானமாய் இருக்கும்போது அவன் வாழ்க்கையின் செழிப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான் தெரியுமா? தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பானா. தன் காலத்தில் தன் கனியை தருகிற மரம். ஆம், அதினதின் காலத்திலே தான் எப்பேற்பட்ட மனுஷனும் தேவனாலே உயர்த்தப்பட முடியும். அந்த காலத்துக்காக காத்திருங்கள். ஏற்ற காலம் வரும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் ஆண்டவருக்காக ஜெபிக்கிறீர்கள், பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ்கிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள். ஏன் நடக்கவில்லை என்று யோசிக்கிறீர்களா? அதினதின் காலத்தில் நிச்சயமாய் நடக்கும். உங்களுக்கு ஏற்ற நேரம் வரும். தேவன் திட்டமிட்ட அந்த நாள் வரும். அது சீக்கிரமாய் வரும், அது நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்கள். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நமது ஆண்டவர் நேர்த்தியாக நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஏற்ற காலத்திற்காக காத்திருக்கக்கூடிய கிருபையை எங்கள் யாவருக்கும் கொடுத்து கர்த்தர் நடத்துவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தேவன் தாமதிக்கிறார் என்று எண்ணாதபடிக்கு அவர் தாமதம் பண்ணார், சரியான நேரத்தில் நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு அந்த நாளை துவக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஏற்ற காலத்தில் உங்களுக்குரியதை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென்.